ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் ரைசி உயிரிழப்பு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி நேற்று அஜர்பைஜான் சென்றார். அஜர்பைஜானில் புதிதாக கட்டப்பட்ட அணை திறப்பு விழாவுக்காக இப்ராஹிம் ரைசி சென்றிருந்தார். அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியோவுடன் அணை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் மூலம் ஈரான் புறப்பட்டார். அவருடன் ஈரான் வெளியுறவு மந்திரி உசேன் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் பயணம் செய்தனர். ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் ஜோல்வா நகர் அருகே பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டர் திடீரென மாயமாகியது. இதையடுத்து ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என சந்தேகம் எழுந்ததால் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட பகுதியில் ஈரான் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். மலைப்பகுதி என்பதாலும் அதிக பனிமூட்டமாக இருந்ததாலும் தேடுதல் பணியில் பெரும் சிரமம் ஏற்பட்டிருந்தது. மாயமான ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரிகள் தெரிவித்தனர். பதினைந்து மணி நேரத்துக்கு மேல் தேடுதல் பணிகள் தீவிரமாக நடைபெற்ற நிலையில் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணம் தப்ரீஸ் நகர் டவில் கிராமம் அருகே உள்ள மலைப்பகுதியில் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசியுடன் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த வெளியுறவுத்துறை மந்திரி உசைன் அமீர், கிழக்கு அஜர்பைஜான் மாகாண கவர்னர் மாலிக் ரஹ்மதி உட்பட ஒன்பது பேரும் விபத்தில் பலியானதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் ரைசி உயிரிழப்பு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி நேற்று அஜர்பைஜான் சென்றார். அஜர்பைஜானில் புதிதாக கட்டப்பட்ட அணை திறப்பு விழாவுக்காக இப்ராஹிம் ரைசி சென்றிருந்தார். அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியோவுடன் அணை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் மூலம் ஈரான் புறப்பட்டார். அவருடன் ஈரான் வெளியுறவு மந்திரி உசேன் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் பயணம் செய்தனர். ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் ஜோல்வா நகர் அருகே பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டர் திடீரென மாயமாகியது. இதையடுத்து ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என சந்தேகம் எழுந்ததால் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட பகுதியில் ஈரான் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். மலைப்பகுதி என்பதாலும் அதிக பனிமூட்டமாக இருந்ததாலும் தேடுதல் பணியில் பெரும் சிரமம் ஏற்பட்டிருந்தது. மாயமான ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரிகள் தெரிவித்தனர். பதினைந்து மணி நேரத்துக்கு மேல் தேடுதல் பணிகள் தீவிரமாக நடைபெற்ற நிலையில் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணம் தப்ரீஸ் நகர் டவில் கிராமம் அருகே உள்ள மலைப்பகுதியில் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசியுடன் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த வெளியுறவுத்துறை மந்திரி உசைன் அமீர், கிழக்கு அஜர்பைஜான் மாகாண கவர்னர் மாலிக் ரஹ்மதி உட்பட ஒன்பது பேரும் விபத்தில் பலியானதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியுள்ளது.